எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. நம்ம நிறைய ரெசிபிஸ் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய கத்திரிக்காய் வச்சும் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டும் வச்சு ஒரு அருமையான கறி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை பார்த்து வாங்குறது ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த ரெசிபி செய்ய இதெல்லாம் தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒரு அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி சேருங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். இது ஒரு ஒன் பாட் டிஷ்ஷாக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்க்கலாம். உருளைக்கிழங்கை நறுக்கி இப்படி உப்பு தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா சிவக்க வறுப்பட்டதும் நறுக்கி வச்ச ரெண்டு உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வேக கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால தான் இதை முதல்ல சேர்க்குறோம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு உருளைக்கிழங்கை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேருங்க. ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். உங்ககிட்ட ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேருங்க. மசாலா எல்லாம் உருளைக்கிழங்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா கலந்ததும் மூணு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா உருளைக்கிழங்கு கூட கலந்து விடுங்க. நல்லா வேகட்டும். தக்காளி வேகிறதுக்குள்ளார நம்ம கத்திரிக்காயை நறுக்கி வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் கால் கிலோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காயை சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருகாமல் இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கத்திரிக்காயை நல்லா வேக விடுங்க. பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த கறி சாதம், சப்பாத்தி, ஃபுல்கா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடாயை மூடி ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு கடாயை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்லா கலந்து விட்டு பொடுசாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மசாலா பிரமாதமாக தயாராகிடுச்சு.
சூடான சாதத்தில் இந்த மசாலா கறியை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். ருசியான இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மசாலா கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.